ஐயோ, சொந்த வீட்டிலேயே திருட மாதிரி வர வேண்டியதாக இருக்கே நம்ம நிலமை. ஷே, இப்படி ஆகி போனோமே நம்ம. ஏன்டி சத்தி அப்படி ஆகி போனே? சரி, இந்த கிஃப்டில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். நிகி வேற வந்துடக்கூடாது. அது வேற பைத்தியம், திடீர்னு எழுந்துச்சு தூக்கத்தில் நடந்து வந்தாலும் வரும். என்ன கிஃப்டாக இருக்கும்? சரி, உழைச்சி தான் பார்ப்போம். யாராவது வந்துடக்கூடாது. யாழினி அக்கா வேற முழிச்சு தான் இருந்தா, அரை தூக்கத்தில் இருந்தா வந்துடக்கூடாது. வாவ், ச்சே, சூப்பராக இருக்கே, அழகாக இருக்கு. லைட்டு வேற கோல்டன் லைட்டு. சூப்பராக இருக்கு. இதில் என்ன வாழ்க்கை இருக்கு? ஒன்றும் புரியலை. ஐயே, இது என்னது? சந்தோஷ் சத்யா. அட பாருடா, ரெண்டுத்துக்கு பேர் எழுதியிருக்காங்க. இது என்ன டேட்டு? 5/3/2024. 5/3னா என்னவா இருக்கும்? ஓ, நம்ம மீட் பண்ண நாளாக இருக்கும். ஓ பரவாயில்ல, என்ன டேலண்டாக இருக்காங்க, எவ்வளோ க்ரியேட்டிவிட்டி, எப்படி யோசிச்சிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஐயோ, இந்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சந்தோஷத்தை சொல்லணும், இந்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. எழுதியிருக்க பேரும் அழகாக இருக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி தான் சந்தோஷம் நினைக்காங்க போல். என்ன சொல்கிறதுக்கு நாளைக்கு பயமாக வேற இருக்குதே. சரி, இந்த கிஃப்ட்டை எப்படியாவது இந்த நிகி லூஸ்ட்டேருந்து ஒளிச்சு வைக்கணும். அது பார்த்துட்டுனா அவ்வளோதான். இதில் வேற என்னது, இந்த கல்வெட்டில் எழுதின மாதிரி பேரை வேற எழுதி வச்சுருக்காங்க. பார்த்தா செத்தேன். இது எங்கே வைக்கலாம்? பூமாரி வீட்டில் கொடுத்து வச்சுக்கலாமா? ஐயையோ, அந்த அத்தை வேற பார்த்துட்டுனா போச்சு, தெருவுக்கே தெரிஞ்சிடும். எங்கே வைக்கலாம்? சரி, நம்ம பீரோவில் துணி கடியில் ஏதாவது பிடிச்சி அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம். ரொம்ப பிடிச்சிருக்கு. Thanks Santhosh. சூப்பராக எடுத்திருக்காங்க கிஃப்ட். ச்சே, நம்ம கூட எவ்வளோ அறிவு இருக்காது இப்படிலாம் கிஃப்ட் எடுக்கணும்னு. அழகாக எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சந்தோஷ்ட நாளைக்கு என்ன சொல்லலாம்? கிஃப்ட்டை பற்றி கேட்பாங்களா? என்னத்த சொல்ல? சரி பார்ப்போம். ச்சே, சூப்பராக இருக்குது, அழகாக. நம்ம கூட இவ்வளோ க்ரியேட்டிவிட்டி இருக்காது. நமக்கு பிடிச்ச கலர் அவங்களுக்கு எப்படி தான் தெரிஞ்சோ தெரியலையே. கோல்டன் கலரு, அப்புறம் பிங்க்கு, ப்ளூவு, மூணுமே நமக்கு பிடிச்ச கலர், ஃபேவரட் ஒன்று. பரவாயில்ல, நல்ல சந்தோஷம் தான் இருக்காங்க. பார்ப்போம். சரி, யாராவது வர்றதுக்குள்ளே ஓடிடுவோம், பயமாக இருக்குது.
என்னம்மா, அப்பாலாம் சாப்பிட்டாங்களா? திவ்யாவை காணவே இல்லை.
எல்லாரும் சாப்பிட்டாச்சு, நீ தான் சாப்பிடல. அத்தை மாமா எல்லாரும் சாப்பிட்டாச்சு. திவ்யா அப்பதே படுத்துட்டா தலைவலிக்குன்னு.
அத்தானுக்கு சாப்பாடு நான் வைக்கிறேன் அத்தை, நீங்க போய் படுங்க.
சரிம்மா, உங்கள் அத்தனுக்கு நீயே வச்சு கொடு, சரியா? நான் போகிறேன். எல்லாம் அந்த இட்லி இருக்குது, சட்னி இருக்குது, வச்சு கொடு. அவன் மூணு இட்லியும் சாப்பிடுவான்.
வேண்டாம்மா, நீங்கள் வைங்க, நீங்கள் வச்சுட்டு போங்க.
ஏன் அத்தா, நான் வைக்க கூடாதா? நான் வச்சா சாப்பிட மாட்டீங்களா?
அப்படிலாம் இல்லை ஐசு, உனக்கு ஏன் கஷ்டம்? அம்மா இருக்காங்களே, அதான் சொன்னேன். அம்மா வைப்பாங்க. நீ வேணா போய் பாடு, ரெஸ்ட் எடு. டிராவல் பண்ணி வந்துருப்பில்ல, டயர்டாக இருக்கும், போய் ரெஸ்ட் எடு.
ஆமா, இது பெரிய வேலை இல்ல, ரெண்டு இட்லியை வச்சு பிளேட்ல வச்சு கொடுக்கறதுக்கு. அத்தை, நீங்க தள்ளுங்க, நான் தான் அத்தானுக்கு வச்சு கொடுப்பேன்.
என்னமோ பண்ணுங்க, நீயாச்சு உங்கள் அத்தானாச்சு. நான் போகிறேம்மா. மீதி வந்தாச்சுன்னா ஹாட் பேக்கில் வச்சு மூடி வச்சிரு, சரியா? நான் போகிறேன்.
சரிங்க அத்தான், சாப்பிடுங்க.
ஏய் அப்பா, இது நாலு இட்லிலாம் நான் சாப்பிட மாட்டேன் ஐசு. ரெண்டு இட்லி தான் எடுத்துட்டு, ரெண்டு இட்லி வேஸ்ட்டாக போகும்.
சாப்பிடுங்க அத்தான், வளர்ற பிள்ளை. நீங்க ரெண்டு இட்லி சாப்பிட்டா எப்படி? சின்ன குழந்தையாட்டம் ரெண்டு இட்லியா சாப்பிடுவீங்க? சாப்பிடுங்க, நாலு இட்லி தான், கூட ரெண்டு இட்லி கூட இருக்கு, வைக்க தான் செய்வேன். நீங்க சாப்பிட்டு தான் ஆகணும்.
சொன்னா நீ கேட்க மாட்ட. என்னால் முடிஞ்சதான் நான் சாப்பிட முடியும், அவ்வளோ சாப்பிட முடியாதுமா. சரி. னம், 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 னம். னம், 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 னம். ஆமா, அத்தை எங்க? அத்தையை நான் பார்க்கவே இல்லை.
அம்மா தலைவலிக்குன்னு படுத்தாங்க, அப்படியே தூங்கிட்டாங்க. சாப்பிட கூட இல்லை. வேணுமான்னு கேட்டேன், இல்லை ஒரு கப் காஃபி போதுன்னு சொன்னாங்க. அதான் காஃபி போட்டு கொடுத்தேன். அம்மா காலையில எழுந்திப்பாங்க, உங்களை காலையில பார்ப்பாங்க.
ஆ சரி சரி, பாவம், படுக்கு படுக்கட்டு படுக்கு. நான் காலையை அத்தையை பார்த்துக்கிறேன். சரி, எனக்கு போதும், வயிறு ஃபுல்லாகிட்டு. குட் நைட், நீயும் போய் படு.
அத்தா, நாங்க இங்க வந்தது எதுக்கு தெரியுமா வந்திருக்கோம்? ஒரு விஷயமா தான் வந்திருக்கோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு. என்னன்னு கண்டுபிடி பார்ப்போம்.
என்ன விஷயம்? ஏன் ஏதாவது இடம் ஏதாவது வாங்க போறீங்களா? அப்பாட்ட டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கீங்களா?
இடம் வாங்குறதா இருந்தா நாங்க போன்லயே டிஸ்கஸ் பண்ணிருப்போமே. இவ்வளவு தூரம் எதுக்கு வரணும்? லூசா தானே இருக்கியே. வேற தான் கண்டுபிடி. காலையிலே தேன் மிட்டாய் கண்டுபிடிக்கல, இதையாவது கண்டுபிடியே.
வேற என்ன விஷயம்? புரியலையே. ஆ, புரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு. கல்யாண விஷயம் தானே பேச வந்திருக்கீங்க?
ஐயோ, எப்படி கண்டுபிடிச்சீங்க? உங்கள்ட்ட ஏற்கனவே அத்தையும் மாமா சொல்லிட்டாங்களா? என்ன ஒண்ணுமே சொல்லலையே. பல்ல கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களா?
எப்படி கரெக்டாக சொன்னேன் பத்தியா? எனக்கு தெரியும், ஏதாவது கல்யாண விஷயமா தான் நீங்கள் கண்டிப்பாக பேச வந்திருப்பீங்கன்னு. சரி, எதுனாலும் காலையில் பேசிக்கலாம். எனக்கு பைக் ஓட்டிட்டு வந்த பத்தியா, ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் போய் தூங்க போகிறேன். நீயும் போய் படு, சரியா?
பைக்ல ஏன் தான் போனேன்? நம்மகிட்ட எத்தனை கார் இருக்கு, கார்ல போக வேண்டியதானே? பைக்ல ஏன் போய் கஷ்டப்படுற?
ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணத்துக்கு நம்ம பைக்கில் தானே போகிறோம். இன்னொரு ஃப்ரெண்டு வரேன்னா அதான் சரி பைக்கில் போமேன்னு போனேன். அது இல்லாமல் திருநெல்வேலினா ரொம்ப தூரமாக, 30 மினிட் வரும், அவ்வளோ தானே. அதான் போனேன். அது கொஞ்சம் உடம்பு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லாங் டிரைவ் பண்ணி. அது இன்னைக்கு போனது டயர்டாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, இனி எங்கேயே போனா சொல்லு, நான் கார் அனுப்பி வைக்கிறேன். கார்ல போனா போதும், பைக்ல எல்லாம் போக வேண்டாம், சரியாத்தா?
சரி மகாராணி, அப்படியே ஆகட்டும். நான் இப்போ போய் படுக்கலாமா? என்ன தூங்க விடுவீங்களா கொஞ்சம்?
சரி, நீங்க அவ்வளவு தூரம் சொல்றீங்களேன்னு விடுறேன். சரி, போனா போட்டு போய் தூங்குங்க. நானும் போய் தூங்க போறேன். உங்களுக்கு பிடிச்சதே இதான் தான். ரொம்ப சைலண்டா டீசெண்டா பிஹேவ் பண்ணுவீங்க. உங்களை இதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான்.
சத்யா நம்ம கொடுத்த கிஃப்ட்டை பார்த்துருப்பாங்களா? ஐயோ, என்ன ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியலையே. ஒரு பக்கம் பயமா இருக்கு, ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. ஐயோ, என்ன பண்ணனே தெரியல. நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்களா, இல்லை நம்மளை ஏதாவது தப்பா நினச்சிருவாங்களா? ஒன்றும் புரியல.
சந்தோஷ், நீங்கள் பாட்டு கிஃப்ட்டை கொடுத்துட்டு போயிட்டீங்க. எனக்கு தூக்கமும் வர மாட்டேங்குது. ஐயோ, அம்மாவை பார்த்தா சத்தம் போடவும் செய்வாங்க. என்னதான் நான் பண்ணட்டும்? ச்சே.
நம்ம சத்யாவை நினச்சிட்டு இருக்கோம், சத்யா நம்மளை நினச்சிட்டு இருப்பாளா? தெரியல. நாளைக்கு சொல்கிற பதிலில் தான் இருக்கு.
இந்த சத்யா பிள்ளைய காணும். சத்யா எங்கே போனா? சத்யா, சத்யா! ஐயோ, அம்மா முழிச்சிட்டு போல இருக்க. எப்பா ஓடிடும். சத்யா, சத்யா! எடி, நீ தூங்கலையா? எங்க போயிட்டு வர? இல்லைம்மா, தூங்கிட்டு இருந்தேனா, சரி பாத்ரூம் போவோன்னு பாத்ரூம் போயிட்டு ஜன்னல் திறந்துருந்து அதான் அடைச்சிட்டு வரேம்மா. நல்லா அடைச்சப்போ போய் படு போ, நேரம் என்னாச்சு?
அத்தானுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு கல்யாண விஷயம் எல்லாம். ஆனாலும் கமுக்கமா இருக்காரே. மாமாட்டும் அத்தையும் சொல்லியிருக்காங்க போல. அத்தைகிட்ட காலையில முத வேலையை எந்திரிச்சு கேட்கணும், ஏன்டா ஒன்றும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு மகன்ட எல்லாம் சொல்லியிருக்காங்க போல. அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னா அம்மா தூங்கிக்கிட்டே இருக்குது. நான் வேற பயந்துட்டே இருந்தேன், அத்தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாரோ என்னவோன்னு. அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, ஜாலியா இருக்கு. இனி நான் சந்தோஷமா தூங்குவேன். அத்தை வேற திருச்செந்தூர் போகணும்னு சொல்லியிருக்காங்க. அங்க போய் அத்தானுக்கு பனங்கிழங்கு வாங்கி கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணிட வேண்டியதான். நாளைக்கு அத்தானுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கணும். அத்தானுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு, சாப்பாடு எல்லாம் நம்மளே நம்ம கையால பண்ணணும். பண்ணி அத்தானை கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணணும். இந்த 2 நாள் அத்தானை ரொம்ப நம்ம இம்ப்ரெஸ் பண்ணணும். ஐயோ, நான் ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி புலம்பிட்டே இருக்கேன்னு எனக்கே தெரியல. எல்லாரும் தூங்குறாங்க, எனக்கு மட்டும் தூக்கமே வர மாட்டேங்குதே.